சமீபத்தில் நம்ம ஃபேஸ்புக் ஃபாலோயர் ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 2 வருஷத்துக்கு முன்னால் தன்னுடைய தம்பியை வந்து ஒரு ரோடு ஆக்சிடென்ட்டில் பறி கொடுத்துட்டதாகவும், அந்த ரோடு ஆக்சிடென்ட்டில் தம்பி இறக்கிறதுக்கு காரணமாக இருந்தது ஒரே ஒரு விஷயம் தான். அந்த ஒரு விஷயம் மட்டும் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா இதை மாதிரி ரோடு ஆக்சிடென்ட்டை நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் தான் வந்து ஆக்சுவலாக நிறைய அவேர்னஸ் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்களா, இதை மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ண முடியுமான்னு கேட்டார். அதுக்காக தான் ஆக்சுவலாக அந்த வீடியோவே. என்ன அப்படின்னா, இவருமே ஒரு தம்பியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அந்த ட்ராவல்ஸில் என்ன அப்படின்னா, இவங்களே கார் ஓட்டி டூரிஸ்ட் பீப்புளுக்கு வந்து கார் சர்வீஸ் பண்ணுறது, அதாவது டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் பண்ணுறது. ஸோ 22வது வருஷம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவருடைய தம்பி வந்து ஒரு 4 பேசஞ்சரை ஏற்றிட்டு கரூரில் இருந்துட்டு பெங்களூருக்கு போயிருக்காங்க. பெங்களூர்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி அந்த காரில் இருந்த 5 பேருமே வந்து இறந்து போயிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, டிரைவருடைய கவனக்குறைவு எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் வந்து டிரைவிங் அப்போவே தூங்கிட்டாரு, அதுதான் வந்து மெயின் காரணம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சரி, நம்ம இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தேடி பார்க்கும்போது நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அந்த ரிப்போர்ட்ஸ் என்ன தெரியுதுன்னா, ஆல்மோஸ்ட் 30% ஆஃப் the accidents வந்து, ஐ மீன் ரோடு ஆக்சிடென்ட், அதாவது கார் ஆக்சிடென்ட்ஸ், டூரிஸ்ட் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுல வந்து முக்கிய காரணமாக இருக்கிறது டிரைவர் வந்து தூங்கிடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் நம்ம நல்ல ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து அந்த என்னோட ஃபாலோயரும் சொன்ன ஒரு முக்கியமான விஷயமும் அதுதான். என்ன அப்படின்னா, இவருடைய தம்பி வந்து முதல் நாள் கார் எடுத்துகிட்டு நைட்டு எடுத்துகிட்டு கரூர்லேருந்து பெங்களூர் போயிருக்காங்க. பெங்களூர் மைசூர்னு ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு அவர் தம்பி வந்து கார்லேயே தான் தூங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க. டூரிஸ்ட் எல்லா ஸ்பேஸுக்கும், ஐ மீன் எல்லா பிளேசஸ்க்கும் போயிருக்காங்க. எல்லா பிளேஸ்க்கும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டே மறுபடியும் அவர் தம்பி என்னன்னா கார் எடுத்துட்டு கரூர் டுவர்ட்ஸ் கரூர் வந்திருக்காரு. அப்போ தான் என்னன்னா தூங்கி இருந்திருக்காரு. அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நம்ம பண்ணுற ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூரிஸ்ட் போகும்போது நம்ம டிரைவர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் மறந்துடுறோம். என்ன அப்படின்னா, அவங்க எப்படியாவது வந்துருவாங்க, எப்படியாவது இருந்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேர்லெஸ்னஸ் தான். இல்லை என்ன நடந்திருக்கு, அந்த டிரைவருக்கு வந்து ஒழுங்கான தூக்கம் இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டூரிஸ்ட் இடத்துக்கு போகிறோம்னா டிரைவருக்கு தங்குறதுக்கு ஒரு ரூம் புக் பண்ணி கொடுங்க. ரொம்ப ரொம்ப அது முக்கியம். அந்த ரூமில் வந்து அவங்க நிம்மதியாக தூங்குனாங்க அப்படின்னா காரை நல்லபடியாக அவங்களால டிரைவ் பண்ண முடியும். ரெண்டாவது உணவு. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு 2 நாள் 3 நாள் வெளியே போகிறப்போ டிரைவர் வந்து அந்த சம்பாதிக்கணும், அந்த பணத்தை எப்படியா வீட்டுக்கு கொண்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. அதில் போய் அவங்களால ஹோட்டல்ஸ், அதுவும் எஸ்பெஷலி டூரிஸ்ட் ஸ்பாட்லேருந்து அவங்களால சாப்பிட முடியுமான்னு கேட்டால் முடியாது, ஏன்னா காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடும் தங்குற இடமும் நம்மளை மாதிரி டூரிஸ்ட் போகிறவங்க டிரைவர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இதை மாதிரி ஆக்சிடென்ட்ஸை வந்து கண்டிப்பாக தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் நாளைக்கு எங்கேயாவது டூரிங்லாம் போகிறீங்க, இந்த மாதிரி டிரைவர்ஸ் வச்சு போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு டிரைவர்ஸ்க்கு ஒரு ரூம் புக் பண்ணி கொடுங்க, நல்ல சாப்பாடு கொடுங்க. அவங்க ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸாக இருந்தால் தான் நம்மளுக்காக கரெக்டாக அவங்களால டிரைவ் பண்ண முடியும். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். வணக்கம்.